சர்வதேச யோகா தினமானது மிக விமர்சையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு யோகா தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளுடைய சர்வதேச யோகா தினத்தை ஐநா சபையின் மூலியமாக உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டு 2015 நம்மளுடைய இந்திய நாட்டில் தோன்றிய ஒரு பழம்பெருமான கலை, அந்த யோகா கலையை இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய 11ஆம் ஆண்டில் நாம் இன்றைக்கு அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு விசாகப்பட்டினத்தில் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி, கின்னஸ் சாதனைக்கான நிகழ்ச்சி. கிட்டத்தட்ட 28 கிலோமீட்டருக்கு ஆன தூரத்தில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேருக்கு மேலே ஒரே இடத்துல கலந்து கொண்ட ஒரு கின்னஸ் சாதனை, உலக சாதனைக்கான நிகழ்ச்சி யோகா அங்கு கொண்டாடப்பட்டிருக்கு. அதே போல் கிட்டத்தட்ட 175 நாடுகளில் இன்றைக்கு இந்த யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. நாம் சென்னையில் இங்கே தேசிய சித்தா ஆய்வு மையத்தில் நாம் இங்கு இந்த யோகாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். யோகா நம்மளுடைய நாட்டில் தோன்றிய கலை. இந்த யோகா இன்றைக்கு பல்வேறு நோய்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக ஒரு இந்த யோகா கலையானது இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது லைஃப் டிசாஸ்டர் என்று சொல்வது, லைஃப் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய, லைஃப் ஸ்டைல் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய பிபி, சர்க்கரை வியாதி, இப்படி பல நோய்களுக்கு ஒரு அருமருந்தாக நம்மளுடைய யோகா கலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த யோகா கலையை இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் விரும்பி செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மட்டுமே கிட்டத்தட்ட இன்றைக்கி 2000 பேருக்கு மேலே யோகாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இன்றைக்கு யோகா தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இதனுடைய முத்தாய்ப்பாக விசாகப்பட்டினத்தில் ஒரு மிகப்பெரிய உலக சாதனை, கின்னஸ் சாதனையானது படைக்கப்பட்டது.
கீழடி விவகாரத்து
முருக பக்தர் மாநாடு வந்து ஒரு அரசியல் ரீதியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழகத்தில் எழுச்சியை கொடுக்கக்கூடிய மாநாடாக இருக்கும். இந்த மாநாடு முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாநாடாக இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு பிறகு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியானது ஏற்படும்.
வேல் யாத்திரை நீங்க நடத்தியிருந்தீங்க, அது பெரிய ஒரு சக்சஸா உங்களுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி முருகர் மாநாடும் இருக்குங்களா, எப்படி பாக்குறீங்க?
வேல் யாத்திரையை விட இன்னும் அதிகமான ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற மாநாடாக நம்மளுடைய இந்த முருக பக்தர்கள் மாநாடு இருக்கும். இந்த மாநாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு தமிழர்கள் உலகம் முழுவதும் இருந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஒவ்வொரு முருக பக்தரும் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, மாநாடு இன்னும் நாளைக்கு தான், ஆனால் நேற்றுலேருந்தே லட்சக்கணக்கான மக்கள் அங்கே மதுரையில் கூடியிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு முருக பக்தர்கள் தாங்கள் ஒன்றிணை வேண்டும், தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்ற அந்த இதில் அங்கு கூடியிருக்கிறதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். இந்த முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான மாநாடாக.
ஆங்கிலம் பேசுவது இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு அவமானமான விஷயமான மாறும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்க?
மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்கள் கலோனியல் மைண்ட் செட்லேருந்து வரணும் அப்படின்றது அவங்க நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இருந்து 2014க்கு பிறகு ஆட்சியிலிருந்து நாம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம். நம்மளை அடிமைப்படுத்தி இருந்தார்கள், அடிமைப்படுத்தி நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அதிலிருந்து நாம் வெளியில வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமாக இருக்கிறது. நம்மளுடைய நாட்டினுடைய தொன்மை, நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய மொழி, நம்மளுடைய சிறப்பு எவ்வளவோ இருக்கிறது. அதை வந்து வெளிக்கொண்டு வரும். அதனால்தான் நம்மளுடைய பாராளுமன்றத்தில் கூட நம் புது பாராளுமன்றம், நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தினுடைய பாராளுமன்றத்தை நம்ம கட்டி நம்மளுடைய தமிழனுடைய மாண்பு சிறப்பு அந்த செங்கோலை நாம் அங்கே வைத்து சிறப்பு செய்தோம். அதுபோல தான் இந்த மொழியும் கூட நம்மளுடைய அடிமைப்படுத்தின மொழியினுடைய பிடியிலிருந்து நாம் வெளியில வர வேண்டும் என்பது அமித்ஷா, மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்கள் கருத்து வர வேண்டும்.
நம்மளுடைய இணைப்பு மொழியா என்னவா இருக்கும் சார்?
சன் நெட்வொர்க் பங்கு அதுல வந்து
ஆனால்
நம்மளுடைய இணைப்பு
முறைகேடு
அது அவங்க குடும்ப விஷயம், அவங்க சந்தினா
இல்ல, மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தயாநிதி மாறன் கேட்டிருக்காங்க.
அதாவது சட்டப்படியான நடவடிக்கைகள் என்னவென்பது சட்டப்படியான எது, அவர்கள் அதை சட்டம் மூலியமாக நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆனா ஆங்கிலம்
திமுக சார்ந்தவங்க கீழடி விவகாரத்துல
இல்லைன்னா இணைப்பு மொழியா என்ன மொழி இருக்கணும்?
ஆனால் ஒவ்வொரு நம்மளுடைய பாரத தேசத்துல பல மொழிகள் இருக்கிறது. ஒவ்வொரு மொழியுமே இணைப்பு மொழி. நம்மளுடைய பாரத தேசம் ஒரு மிகப்பெரிய தேசம். இந்த தேசத்துல பல மொழிகள் பேசிக்கொண்டு இருக்கிறோம். தமிழகத்திலேயே கூட தமிழை தவிர்த்து நாம் பல மொழிகள் பேசுகின்ற மாநிலமாக நம் மாநிலம் இருக்கிறது. நாம் அதுதான் புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது நாம் ஒரு மொழி கற்பதோடு நம்மளுடைய இந்திய மொழி வேறொரு மொழியும் நாம் கற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அனைவருடைய அந்த புதிய தேசிய.
இல்ல இது மறைமுகமா இந்தி திணிப்புல போய் முடிஞ்சிருமா அப்படின்ற
நான் அந்த வார்த்தையே சொல்லலையப்பா, நீ ஏன் ஏன்ப்பா வர்ற?
இல்ல அப்படியோ குளோபலி இப்ப இங்கிலீஷ் ரொம்ப
அதாவது அது ஏன் அப்படி பண்றீங்க? நம்ம மாதிரி பல பல மொழிகள் இருக்கிறது. நாம் இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. பல மொழிகள் பேசினாலும் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்ற நாடு. அதனால ஒரு மொழி என்பது நாம் அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு இதாக இருக்கிறது. அதனால பல மொழிகள் நாட்டில் நாம் இந்த மொழி தான் அந்த மொழி தான் சொல்ல அனைத்து மொழியுமே இல்லப்பா அனைத்து மொழிகளிலுமே பிரதானப்படுத்துகிறது தான் மத்திய அரசு பிரதானப்படுத்தி கொண்டிருக்கிறது.
இல்ல அமித்ஷா அவங்களே வந்து 100% அலுவல் மொழியா இந்தியை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு.
நன்றி.
திமுக கீழடிக்காக எதிர்த்து மத்திய அரசு ஒரு போராட்டம் பண்றதா இருக்காங்க. நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு இதை வந்து சொல்றாங்க.
பாருங்க, திமுக தோல்வி மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். திமுக தோல்வியை அடைவது நிச்சயம். அந்த தோல்வி பயத்திலிருந்து அவர்கள் வெளில வருவதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, இந்த டீலிமிட்டேஷன் சொன்னாங்க, அது மக்கள்கிட்ட எடுபடல. இன்னொன்று, இந்திய எதிர்ப்புன்னு சொன்னாங்க, மக்கள்கிட்ட எடுபடல. இன்னொன்று, நீட்டுன்னு சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து இன்னைக்கு நீட்டுக்கு அதிகமான மாணவர்கள் நீட்டில் தேர்ச்சி பெற்று போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி திமுகவினுடைய ஒவ்வொரு செயல்களும் கூட மக்கள் மத்தியில ஆதரவு இல்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதனால திமுகவுக்கு வேற வழியிலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட எடுத்துக்கொண்டு அவர்கள் மக்கள் மத்தியில போவதற்கான முயற்சி செய்யணும். ஆனால் மக்கள் வந்து இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள். இந்த வளர்ச்சி என்பது நம்மளுடைய மக்கள் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக இந்த தேசம் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று பார்த்துள்ளனர். ஆனால் மக்கள் வந்து வளர்ச்சியின் பக்கம் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்லுகிறீர்கள், நம்ம ஏற்கனவே கலாச்சார அமைச்சர் வந்து இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் தேவைப்படுது, அதை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், அதுக்கான எக்ஸ்பிளைன் கேட்டிருக்கோம், எக்ஸ்பிளைன் இல்லை அதுக்கான விளக்கங்கள் கேட்டிருக்கோம். அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. இதை போய் ஒரு அரசியல் ஆக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஃபைல் அனுப்புறாருன்னா, அவருடைய சீஃப் செக்ரட்டரிக்கு அனுப்புறாருன்னா அதுல ஏதாவது விளக்கம் கேட்டு வரும். ஒரு அமைச்சர் அனுப்புறாருன்னா சீஃப் செக்ரட்டரி விளக்கம் கேட்பார், அதுக்கு பிறகுதான் அதை எடுப்பாங்க. ஒரு முழுமையான விளக்கங்கள் கேட்கும் பொழுதே அது வந்து உடனே எதிரானவர்கள், உடனே தமிழுக்கு இது அல்ல. இது வந்து நாம் அனைவரும் இது உண்மையாக சொல்ல போனால் மத்திய அரசாங்கம் தான் அந்த அகழ்வாராய்ச்சியை பண்ணி கொண்டிருப்பது. அதனால மத்திய அரசுக்கு இருக்கிற அக்கறை தமிழக அரசாங்கத்திற்கு இல்லை. நாம் நம்மளுடைய தமிழருடைய பண்பாடாகட்டும், தமிழருடைய தொன்மையாகட்டும், தமிழருடைய வரலாறாகட்டும், இதெல்லாம் கொண்டு வருவதில் நாம் முதன்மையாக இருக்கிறோம்.
ஜூலை 8ஆம் தேதி அமித்ஷா அவங்க தமிழ்நாடு மீண்டும் வர்றதா இருக்கு.
நன்றி.
ஸோ தொடர்ச்சியா அவருடைய பயணம்.
சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக அவர்களுடைய பயணங்கள் இருக்கும், அவருடைய வருகை இருக்குன்றது ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓகே.